அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல் அதிகாரம் 116, இறை வார்த்தை 7. என் நெஞ்சே, நீ மீண்டும் அமைதி கொள், ஏனெனில் ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் அமைதியாய் காத்து கொண்டிருக்கின்றோம். எப்போது எனக்கான காரியம் நடக்கும், எப்போது என்னுடைய ஜெபத்துக்கான பதில் கிடைக்கும், எப்போது என்னுடைய வாழ்வில் சுகமான காரியங்கள் நடந்தேறும் என்று அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு காத்திருக்கிற நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமைதியோடு காத்திருக்க வேண்டுமாம். நிச்சயமாக இறைவன் செய்வார். நம்மை மீட்கக்கூடியவர் அவர் மட்டுமே, நன்மை செய்யக்கூடியவர் அவர் மட்டுமே. அவருடைய கரத்திலிருந்து தீமை ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு நிறைய நாட்களாய் காத்திருக்கிற காரியம் வராமல் இருக்கலாம். ஆனால் பொறுமையோடு காத்திருப்போம். நிச்சயமாக இறைவன் நம்முடைய வாழ்வில் நன்மை செய்வார். ஆமேன். God bless you.